அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வர்ஷினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். அம்மாவும் நானும். எங்கள் வீட்டில் நானும் அம்மாவும் தான். அம்மாவின் பெயர் பொன்னம்மா, என் பெயர் மணி. அம்மா சீக்கிரமாக எழுந்து விடுவார், நான் லேட்டு தான். அம்மாவும் நானும் சேர்ந்து வேலை செய்வோம். அம்மா சமைப்பார், நான் படிப்பேன். அம்மா வேலைக்கு போவார், நான் பள்ளிக்கு போவேன். நான் விளையாடுவேன், அம்மா கதை பேசுவார். அம்மாவும் நானும் சேர்ந்து சாப்பிடுவோம். எனக்கு அடிக்கடி ஊட்டி விடுவார். விடுமுறையில் பாட்டி ஊருக்கு போவோம். எனக்கு உடம்பு சரியில்லை, டாக்டரிடம் போறோம். எனக்கு சிவப்பு சட்டை, அம்மாக்கு நீல புடவை. எங்கள் டீச்சர் அங்கே இருக்கார், வாங்க போகலாம். அம்மாவின் சுய உதவிக்குழு கூட்டம், அங்கு பல விஷயங்களை பேசுவார். நானும் அம்மாவும் கோவில் திருவிழா போவோம். அம்மா எப்போதும் என்னை பற்றி தான் யோசிப்பார். நான் பெரியவன் ஆவேன், அம்மாவை பார்த்து கொள்வேன். நான் இது எங்கள் குடும்பம். நன்றி.